உங்க தொடையை இடிக்கக்கூடாது. அந்த முறையில் இருந்ததுன்னா you are maintaining your பிஎம்ஐன்னு அர்த்தம். பாடி மாஸ் இண்டெக்ஸ் சரியான முறையில் இருக்கு, உடல் எடை சரியான முறையில் இருக்கிறது, உடல்ல பெரிய அளவுக்கு பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை, சுத்தமாக குறைவுன்னு கிடையாது, இல்லைன்னே அர்த்தம்.
இல்லை.
புரியுதுங்களா? ரைட். இப்போ என்ன பண்றோம்? இப்போ நம்ம கைகளை முதல்ல எப்படி வைக்கணும்? கைகளை முதல்ல எப்படி வைக்கணும்? கைகளை எப்படி வைப்போமா? நம்ம புஸ்தகத்துல பார்த்துருக்கீங்களா? என்ன புஸ்தகத்துல என்ன போட்டிருக்கு? 4 விரல்கள் மீது அடுத்த கையை வைத்து விரல்கள் பின்பக்கம் பதிந்திருக்கணும். ஏன் விரல்கள் பின்பக்கம் பதிந்திருக்கணும்? அங்க பாருங்க, அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கோம் பாருங்க. அதாவதுங்க, நம்ம காலில் வந்து வெளிப்புற கால், இப்ப வெளிப்புற கால் எடுத்துக்கங்க. இந்த வெளிப்புற கால் எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு நகத்துக்கு கீழே அந்த முழி இருக்கு இல்லையா, இந்த முழிக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா நகக்கண் வர்மம் அப்படின்னு பேர். அங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, அந்த நீட்டா ஒரு கோடு மாதிரி பிளாக்ல காமிச்சிருக்கோம் பாருங்க. இது வர்மால என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் நம்ம மந்தமா இருப்பாங்க சில பேர். நாம ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருப்போம், என்ன சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. இவ்வளவு நேரம் உங்ககிட்ட சொன்னனே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நினைவெல்லாம் அவங்களுக்கு எங்க இருக்கும்? வேற எங்கேயோ இருக்கும். ஞாபக சக்தி குறைவா இருக்கும், மெமரி லாஸ் அதிகமா இருக்கும். குறிப்பா பசங்களுக்கெல்லாம் படிக்கிறது வந்து சரியா ஞாபகம் இருக்காது. வீட்டில் நல்லா படிச்சேன்னுவாங்க, எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தா எல்லாம் படிச்சதெல்லாம் ஞாபகம் வரலன்னுவாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த நகக்கண் வர்மம்னு பேரு. இந்த இடத்த பாருங்க, இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி கீழ் நோக்கி 10 முறை இப்படி அழுத்தி விடுவாங்க, இப்படி எல்லா நகைக்கண்ணையும். இதுதான் இந்த பயிற்சியில நம்ம பண்றோம். அப்ப நம்ம என்ன பண்ணோம் கேட்டீங்கன்னா, முதல்ல இடது கையினுடைய 4 விரல பின்னாடி போய் முதல்ல இப்படி பிடிக்கணும். நல்லா கட்டை விரல் வரைக்கும் வந்து பிடிக்கணும். வாங்கய்யா, ஏன் கட்டை விரல் வந்து பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, கட்டை விரல் மொழி கிட்ட ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்க. அம்மா எழுதிருக்காங்க பாருங்க, சுண்டிகை அடங்கல். இதுதான் அடுத்த உயிரடங்கல். இந்த கட்டை விரலினுடைய மொழி பகுதி. ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா இந்த இடத்த தான் அழுத்துவாங்க. உயிர் அடங்குற இடம் இது ஒரு பாயிண்ட்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைவு
நினைவு வரும். ஒண்ணு, யாருக்கெல்லாம் சுகர் அதிகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் பாயிண்ட். பர்மால இந்த இடத்த அழுத்தினாலே அவங்களுக்கு வந்து இன்சுலின் சரியான முறையில சுரக்கும், குளுக்கோஸ் சரியான முறையில சுரக்கும் அவங்களுக்கெல்லாம். சரிங்களா? அப்போ இந்த கையை இப்படி வைக்கும் பொழுது பாருங்க, இப்படி வைக்கிறோம், இந்த கட்டை விரலையும் அழுத்தணும். இப்படி வந்து இந்த கட்டை விரலையும் அழுத்திக்கிறாரு பாருங்க. இப்படி அழுத்திக்கிட்டு அதுக்கு மேல இந்த கரலை வை வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது பாருங்க, அந்த சுண்டிகை அடங்கல். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கட்டை விரலுக்கும் மெட்டி விரலுக்கும் இடையில ஒரு பள்ளம் இருக்கும். இந்த இடத்துல, அந்த இடத்துல கொடுத்துருக்கு பாருங்க, அதுக்கு பேர் வந்து விருத்தி அடங்கல். இது ரெண்டும் உயிர் அடங்குற இடம். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே.
அப்ப நீங்க கைகளை இப்படி வச்சீங்கன்னா you are missing these 2 points. இப்படி வச்சுட்டு அதுக்கு மேல கைகள் இப்படி வைக்கும் பொழுது இந்த ரெண்டு உயிரிடங்களையும் ஆக்டிவேட் பண்ணுவீங்க. அதுக்கு மேல பாருங்க, படக்கால் வர்மம்னு ஒன்று இருக்கும் மேல் பக்கம், அந்த மூணும் மேல இருக்கும். அந்த படக்கால் வர்மம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது பாருங்க, இந்த இப்படி அழுத்திட்டு வந்தீங்கன்னா இங்க ஒரு பள்ளம் தெரியும் இந்த இடத்துல. இதுதான் படக்கால் வர்மம் மேல் பக்கம்.
எல்லாமே கால் பாதத்துக்கு மேல் பக்கம் இருக்கு. இது உள் பக்கம் நான் படம் வரைஞ்சிருக்கிறதால அது போட்டிருக்கேன்.
ஆமா,
மேல் பக்கத்துல இருக்கு. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், கால் பயிற்சி முடிச்சுட்டு லஞ்சுக்கு போகலாங்களா இல்லை லஞ்சு முடிச்சிடலாங்களாங்க? முடிச்சிடலாங்களா? நான் உங்ககிட்டே சஜஷன்ஸ் கேட்டுக்கிறோம். ஐயா கேட்டாரு, கால் பயிற்சி முடிச்சிடலாங்களா? ரைட், வாழ்க வளம்.
ரைட், வாழ்கணும். பாருங்க, இது வெளிப்புற காலில் இருக்கு நகக்கண் வர்மம். சுண்டிகை அடங்கல் வெளிப்புற காலில் இருக்கு. ஆமா, இந்த இடத்துல கட்டை விரலுக்கும் மெட்டி விரலுக்கும் இடையில இருக்கிற பள்ளம் விருத்தி அடங்கல். அங்கிருந்து ரெண்டு விரல் கீழே வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் தெரியும். இதுக்கு பேர் வந்து படக்கால் வர்மம். இது அத்தனையும் வெளிப்புறத்துல இருக்கு. இது அத்தனையும் வெளிப்புறத்துல இருக்கு. அதுக்கும் கீழே ரெண்டு விரலுக்கு கீழே வந்து கால் சன்னி வர்மம்னு ஒரு வர்மம் இருக்கு. நம்ம இந்த கை இப்படி அழுத்தும் பொழுது அந்த நாலாவது விரல் முடிகின்ற இடம் தான் கால் சன்னி வர்மம். அது என்ன பண்ணும், இப்படி நீங்க இங்க ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு நீங்க உள்பக்கம் அழுத்தும் பொழுது, ஆமா, வெளிப்பக்கத்துல you are giving pressure on இந்த 4 பாயிண்ட்ல கொடுக்குறீங்க. இந்த கால் சன்னி வர்மம் என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, பார்க்கின்சன்ஸ் அந்த பிரச்சனை வராமல் தடுக்கும், ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கும், பெராலிஸ் அட்டாக் பக்கவாதம் வராமல் தடுக்கும். வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ஒரு சைடு போயிடுது, கோணையா போயிடுது பாருங்க, இந்த பிரச்சனை வராமல் தடுக்கும். இது மூணும், இது கால்லயும் இருக்கு, முகத்திலையும் இருக்கு, ரெண்டு இடத்துல இருக்கு. முகவாதத்துக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு, அது வந்து சன்னி வர்மம்னு இருக்கு. இது வந்து கால் சன்னி வர்மம். அப்போ we are activating all 4 points out சைட்ல. இப்போ உள்பக்கம் அழுத்துறோம். இப்போ நீங்க அந்த உள்பக்கம் அழுத்தும் பொழுது பாருங்க,
நல்லா மேல ஒரு அழுத்தம், நடுவுல ஒரு அழுத்தம், அடியில ஒரு அழுத்தம் அழுத்தணும். ஒரு அழுத்தத்துக்கு மேல ஒரு அழுத்தம் டேப் பண்ணி வரணும். ஒரு அழுத்தம் இப்படி அழுத்துறீங்கன்னா, ஒரு அழுத்தம் இப்படி அழுத்துறீங்க அப்படின்னா இதுல பாதியில அடுத்த அழுத்தம் வரணும். இதுல பாதியில அடுத்த அழுத்தம்
ஒண்ணு மேல ஒண்ணு லேப் பண்ணி வரணும். அப்படி லேப் பண்ணி லேப் பண்ணி வரணும். ஏன்னா உள்ளங்கால்ல எந்த பகுதியும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா உள்ளங்காலில் வந்து மேஜர் பாயிண்ட் வந்து 2 பாயிண்ட் இருக்கு உள்ளங்காலில். இப்போ நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தது எந்த பக்கம் பார்த்தோம்? வெளிப்பக்கம் பார்த்தோம். இப்போ உள்பக்கம் பார்க்கிறோம். இப்போ இந்த உள்பக்கம் பார்க்கும் பொழுது உள்ளங்காலில் பார்த்தீங்கன்னா அது பாருங்க, மார்பு பகுதி முடிகின்ற இடத்திலே, அந்த மார்பு பகுதி முடிகின்ற இடத்துல இந்த பாருங்க, இந்த இடம்
இப்படி வந்து உட்காந்து இந்த இடம் ஒரு வளைவு மாதிரி தெரியும், எல்லாருக்குமே ஒரு வளைவு தெரியும். இந்த இடத்துக்கு பேர் வந்து உள்ளங்கால் வெள்ளை வர்மம்னு பேரு.
உள்ளங்கால் அடங்கல். அது
மேடா பகுதி பார்த்தீங்களா, அந்த மேடு வர்றது வந்து முத்து தாமரை வர்மம்னு பேரு. துணை வர்மம்.
இது ரெண்டுமே என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இரவுல தூங்கும் பொழுது சைலண்ட் அட்டாக் வருது பாருங்க, மேஜர் மேசிவ் அட்டாக்னு சொல்லுவாங்க பாருங்க. தூங்கினே இருந்தாருப்பா, தூக்கத்திலேயே உயிர் போயிடுச்சு.
போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
இது வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலோ, ஏற்கனவே ஒரு தடவை அட்டாக் வந்தவங்க ரெண்டாவது தடவை அட்டாக் இனி வரவே கூடாதுன்னாலோ, ரெண்டு அட்டாக் வந்தவங்க மூணாவது தடவை அட்டாக் வரக்கூடாதுன்னு சொன்னாலோ, மூணாவது அட்டாக்கே நம்ம கனவுலோட நினைக்கக்கூடாதுன்னு சொன்னாலோ, இல்லை மாரடைப்பே நமக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாலோ, இல்லை விதியில பின்னாடி இருந்ததுன்னா அது வரவே கூடாதுன்னு சொன்னாலோ, நம்ம என்ன பண்ணணும்? இந்த உள்ளங்கால் வெள்ளை வர்மத்தையும் முத்து தாமரை வர்மத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்? அந்த அழுத்தம் கொடுக்கணும். அந்த அழுத்தத்தை நீங்க
நீங்கள் தினம் தினம் 40 நிமிஷம் அழுத்திட்டாலே போதும், உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ்ல வந்து ப்ராப்ளம் வராது.
வராது. புரியுதுங்களா? நீங்க தனிப்பட்ட முறையில் அதை அழுத்தணுன்ற அவசியமே கிடையாது. When you are doing our leg exercise, ப்ராப்பரா அந்த ஜிக்ஸாக் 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 ஜிக்ஸாக்கா போகும் பொழுது
தினம் அழுத்தினாலே உங்களுக்கு அது ப்ராப்ளம் வராது. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஜராக ஹார்ட் ப்ராப்ளம், இப்போ ஒருத்தருக்கு அட்டாக் வந்துருச்சு, அவங்கள ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டின்னு போகணுன்னா நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் அழுத்திட்டே கூட உங்களை கூட்டிகிட்டு போகலாம். வர்மம் தெரிஞ்சிருந்தா இந்த இடம் கரெக்டாக ஒரு பள்ளம் விழ எடுத்துகிட்டு எழுந்தீங்கன்னா, ஆனால் ரொம்ப வலிக்குங்க அவங்களுக்கு அழுத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப பெயின் இருக்கும்.
ஹார்ட் ப்ராப்ளம் வந்தவங்களுக்கு வலிக்கும்,
அவங்க நம்மளை அடிக்க கூட செய்வாங்க, விடக்கூடாது. ஏன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஐயாவோட அம்மா இருந்தப்போ அவங்களுக்கு ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்தப்போ காரில் இப்படி தான் அழைச்சிட்டு போகணும், பிடிச்சி அவங்க வழியில் துடிச்சாலும் அழைச்சிட்டு போனால் பல்ஸ் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்காது, நல்லா அழுத்திக்கிட்டு போயிடலாம்.
பிடிச்சிக்கிட்டே போகணும், பல்ஸ் மெயின்டைன் பண்ணலாம்.
பல்ஸ் மெயின்டைன் பண்ண முடியும் உங்களால். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, டெய்லி நம்ம கால் பயிற்சி இந்த அழுத்தி விடுறது பண்ணிட்டாலே நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வராது, ஹார்ட் அட்டாக் வராது. நானும் மேலேருந்து கீழே நல்லா நம்ம இது பாருங்க, கைகள் நல்லா அப்படி உள்ளே போயிடணும், இந்த கை மேலே இருக்கணும், நல்லா அழுத்தம் கொடுக்கணும். மேலே ஒரு அழுத்தம், சும்மா தொட்டு கொடுக்கக்கூடாது. நீங்கள் இப்படி அழுத்தி விட்டீங்கன்னா ரெட்டாக வரும் பார்த்தீங்களா, ஒயிட்டாகி ரெட்டாக வரும். அதை மாதிரி அழுத்தணும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சும்மா தொட்டு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல இந்த பள்ள பகுதி இருக்குது பார்த்தீங்களா, கோடு. இது பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நாங்கள் பயிற்சி செய்யும்போது ஆழியார்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க, முடிச்சுட்டு இந்த காலை என்ன பண்ணணும், 3 தடவை மேலேருந்து கீழே வருடி விடுங்க. கழுத்துக்கு செர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இது முக்கியமான பாயிண்ட். இப்போ அது பண்ணுறது இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கடைசி அந்த கோடு வரைக்கும் அழுத்தம் கொடுத்துட்டு திரும்ப நீங்கள் மேடு பகுதி ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்களா, கட்டை விரல்லேருந்து, அது அந்த கோடுலேருந்து ஆரம்பிங்க.
இது வரைக்கும் அழுத்தம்.
ஆரம்பிச்சிங்கன்னா கழுத்து சார்ந்த பிரச்சனைகள், செர்விக்கல் ப்ராப்ளம், கை மறுத்து போகிறது, தூங்கிட்டே இருக்கங்க கை மறுத்து போகுது, இங்கெல்லாம் பெயின் வருதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. அப்போ அந்த நல்லா அழுத்திட்டு வரணும் மேலேருந்து கீழே. இப்போ நம்ம ஜிக்ஸாக்காக அப்படியே அழுத்திக்கிட்டே வரோங்க. இப்போ வர்மத்தில் பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கால் மாத்திரை, ஒரு மாத்திரை அளவெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மேல் பகுதி அழுத்துறது வந்து அரை மாத்திரை அளவு அழுத்துவோம். நடுப்பகுதி, ஏன்னா வயிற்று பகுதி, இங்கே குத்துனா தாங்கலாம், மார்பு எலும்பு இருக்குது, இங்கே குத்துனா தாங்கலாம், தொடை எலும்பு இருக்குது, வயிற்றுல குத்துனா எலும்பே இல்லை, ரொம்ப மசில்ஸ் தாங்க, மாமிசம் மட்டும்தான் இருக்கு. அதனால கால் மாத்திரை அளவு. கீழே அழுத்தம் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த ரஃப் போர்ஷன் கணுக்காலில் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா முக்கால் மாத்திரைலேருந்து ஒரு மாத்திரை அளவு கொடுக்கலாம். அழுத்தி குத்தி அழுத்தணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃப்ளாட்டாக வச்சு அழுத்தணும், இது குத்தி அழுத்தணும். அதனால தான் ஹார்ட் ப்ராப்ளம்லாம் இருக்கிறதால, ஹார்ட் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கிறதால குத்தி அழுத்தணும். இப்போ கால் மாத்திரை அளவு கொடுத்தீங்கன்னா மஜ்ஜை அளவு ஆற்றல் போகும். அரை மாத்திரை கொடுத்தா நரம்புகள் வழியாக ஆற்றல் போகும். நரம்புல பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு அரை மாத்திரை. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்கள் தொடாதீங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் எதில் இருக்குன்னு தெரியாது, மஜ்ஜையில் இருக்கா நரம்புல இருக்கா, அந்த டிசீஸை பொறுத்து அது மாறும். அப்போ அரை மாத்திரை அளவு, முக்கால் மாத்திரை அளவு கொடுக்கும்போது எலும்புகளுக்கு நடுவில் போகணும். அதனால தான் அந்த நம்ம தொடை பகுதி இடுப்பு பகுதிக்கு என்ன பண்ணுறோம், அழுத்தம் அதிகமாக கொடுக்குறோம். கணுக்காலில் ஒரு மாத்திரை அளவு கொடுத்தீங்கன்னா மூன்றின் வழியாகவும் ஆற்றல் போகும். ரொம்ப மேஜர் ப்ராப்ளம் இருக்குன்னா கொஞ்சம் ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் ஒரு மாத்திரை கொடுக்கும்போது மூன்றின் வழியாகவும் ஆற்றல் போய் அந்த நோயை தீர்க்கும், ஆளே போயிடுவாங்க.
ரெண்டு மாத்திரை அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஆளே போயிடும்.
அதனால நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். நம்ம அதனால தான் நம்ம கால் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க, மேலே மீடியமாக அழுத்தணும், சென்டரில் மெதுவாக அழுத்தணும், கீழே அழுத்தி அழுத்தணும். இப்போ பக்கவாட்டில் அழுத்தணும். இது அழுத்தி முடிச்சாச்சு. கணுக்கால் அழுத்தும் போது நல்லா ஒரு 2 3 ஒரு 10 தடவை அழுத்தி கொடுத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் இருக்காது உங்களுக்கு. இந்த எண்டு இந்த கணுக்கால் பகுதியை நல்லா ஒரு தடவை நல்லா ஒரு 4-5 தடவை இப்போ மலச்சிக்கல் இருக்கவங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக வரும் அந்த கணுக்கால் பகுதி. இப்போ பக்கவாட்டில் அழுத்துறாங்க ஐயா. இந்த பக்கவாட்டு பகுதியை அழுத்தும் போது உங்களுக்கு அந்த பாதம் ஃபோல்ட் ஆகணும். பாதம் வந்து நல்லா ஃபோல்ட் ஆகணும். ரெண்டு பாதமும் நீங்கள் அழுத்தும் போது, ரெண்டு சைடில் அழுத்தும் போது இப்போ ஐயா அழுத்துறாங்க. எந்த கால் மேலே இருக்கோ அந்த கை கட்டை விரல் கீழே, அடுத்த கட்டை விரல் கீழே, மேலே 2 விரல் அழுத்திட்டு வரணும், கீழே 8 விரல் இந்த கால் பிளாடர் பித்தப்பை பகுதியை அழுத்திக்கிட்டு வருது. நல்லா மேலேருந்து கீழே, கீழே இருந்து மேலே, மேலேருந்து கீழே அழுத்தணும். இதை அழுத்தும் போது மேல் பக்கம் முதுகு தண்டு வடத்துக்கு நம்ம அழுத்தம் கொடுக்குறோம். மேல் பகுதி, அந்த உள்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, கட்டை விரல்லேருந்து வர பகுதி முதுகு தண்டு வடத்துக்கும், கீழ்ப்பகுதி பித்தப்பைக்கும். இன்னைக்கு கால் பிளாடர் ஸ்டோன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. கிட்னி ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் டாக்டர் கிட்ட டைம் கேட்டுக்கிட்டு சில மெடிசன்ஸ், உணவு முறைகளில் மாற்றம் செஞ்சு நம்ம பயிற்சி செஞ்சு சரி பண்ணிடலாம். ஏன்னா பிளாடர் வழியாக என்ன ஆகிடும், கிட்னி பிளாஸ்ட் ஆகி வெளியில் வந்துடும். லேசர் பிளாஸ்ட்னு சொல்லிட்டாங்க ஒருத்தருக்கு, லேசரில் பிளாஸ்ட் பண்ணணும் கல்லன்ட்டாங்க. நம்ம கிட்னி மசாஜ் இந்த கால் பயிற்சி பண்ணி அந்த ஐயாக்கு 3 மாதம் கழிச்சு ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா கல் இருந்ததுக்கான சிம்டம்ஸே இல்லாமல் இருக்குது. கூட சில உணவு முறைகள், சித்த மருத்துவ முறைகள் சொன்னோம், சரியாயிடுச்சு. ஆனால் பித்தப்பை கல் இருந்தால் நீங்கள் தள்ளி போடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா பித்தப்பை கல்லீரலை ஒட்டி இருக்குது. இன்னொன்று அதுலேருந்து கல் வெளியில் வரத்துக்கு வழி கிடையாது. அப்போ கால் பிளாடரை நீங்கள் எது வரைக்கும் தள்ளி போடலாம் சர்ஜரினா, உங்களுக்கு வலி அதிகமாகிற வரைக்கும் தள்ளி போடலாம். வலி அதிகமாச்சுன்னா போய் சர்ஜரி பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா கால் பிளாடர் வேலையை என்ன செய்யும், கல்லீரல் எடுத்து செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இன்டேக் தான் ஒரு 3 மாதத்துக்கு கம்மியாக இருக்கும். அதனால பித்தப்பை கல்லை நான் சரி பண்ணிடுறேன், நீங்கள் தள்ளி போடக்கூடாது. இப்போ பக்கவாட்டில் அழுத்துனாங்க இல்லையா, பக்கவாட்டில் அழுத்தும் போது சக்தி வர்மம் ஆக்டிவேட் ஆகும். சக்தி வர்மம்ன்றது ரொம்ப முக்கியமான வர்மம். பேரே பாருங்க, சக்தி வர்மம். அதுக்கு 2 இடத்துல இருக்கு சக்தி வர்மம், காலில் இருக்கு, கழுத்துக்கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க.
ரைட்.
காலில் ரொம்ப முக்கியமான வர்மம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு வர்மா டாக்டர்கிட்ட வந்தாங்கன்னா இது இப்படிதான். ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா, ஒரு லேடி பேஷண்ட் வராங்கன்னா, சார் எனக்கு வந்து யூட்ரஸில் வந்து பிசிஓடி பிகாட் டாக்டர் சொல்லிட்டாங்க, அப்டமன் டெஸ்ட் எடுத்தோம், இல்லைன்னா வந்து சாக்லேட் சிஸ்ட்டு பிசிஓடியில், கர்ப்பப்பை இறக்கம், கர்ப்பப்பையை வந்து எடுக்கணும்னு சொல்கிறாங்க, இர்ரெகுலர் பீரியடு, ஃபைப்ராய்டு பிரச்சனை எனக்கு இருக்கிறது, மாதவிடாய் நேரத்தில் அதிகமான பிளட் ப்ளீடிங் இருக்குது, ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிறது, பெரும்பாடு, அதே மாதிரி வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கிறது, மாதவிடாய் நேரத்தில் தாங்க முடியாத வயிற்று வலி, இதெல்லாம் பெண்கள் சார்ந்தது. ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கிளாண்டு வீக் ஆயிடுச்சு, ப்ராஸ்டேட் கிளாண்ட் சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் 55 வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்களுக்கு இந்த சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு கல்யாணம் ஆன பசங்களுக்கு மொட்டிலிட்டி தன்மை, விரைப்புத்தன்மை இல்லை, ஆண் ஜனன உறுப்புல குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்கிறது, செமன் கவுண்டிங் வந்து கம்மியா இருக்கிறது. இது போன்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சக்தி வர்மம் அல்லது சக்தி கூரடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வர்மால ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு டாக்டர் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, நம்ம கால் பயிற்சியில் எதை பண்றோமோ அதை தான் கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு பேஷண்ட்னு வச்சுங்க, இது பாருங்க, இதுதான் சக்தி கூரடங்கள், உள்நோக்கி இப்படி இழுப்பாங்க, இதுதான் சக்தி கூரடங்கள் அல்லது சக்தி வர்மம்.
அந்த சைடு 4 விரல் வச்சு இழுத்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை விட ரொம்ப அருமையாக மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே அழுத்துறோம்.
அதைத்தான் 3 முறை பண்றோம் நம்ம.
அதனால தான் சாமிஜி சில இடங்கள்ல 3 முறை அழுத்தம் கொடுக்குறாங்க. ஒரே தடவை அழுத்தி விடலை பாருங்க, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே அழுத்துறாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் கணுக்கால் அழுத்துறோம்.
இப்போ இது வந்து இதை செய்யும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதில் வந்து நமக்கு வந்து தீர்ந்துடும். யூட்ரஸ் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும். சில வீட்டில் பாருங்க, 13 வயசு கூட ஆயிருக்கும், இன்னும் என் குழந்தை வயசுக்கு வரலன்னு சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அது கூட சரியான முறையில் வந்துருவாங்க. வயசுல இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை வயசுக்கு வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன கேட்டால் இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் இது பீரியடே வரல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்ணுறது. ஈவன் மெனோபாஸ் நேரத்தில் சொல்லுவாங்க, அடுத்தது வரும் அதெல்லாம். மெனோபாஸ் நேரத்திலே பெண்கள் 36 வகையான பிரச்சனைகளை சந்திப்பார்கள். 36 டிசீஸ்ன்னு சொல்ல முடியாது, 36 பிரச்சனைகள் சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க அதெல்லாம் உங்களுக்கு அப்புறம். அந்த 36 பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய பாயிண்ட் தான் இது வந்து இந்த சக்தி கூரடங்கள் அல்லது சக்தி வர்மம் என்று சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட். அப்ப இதை பண்ணிட்டாலே போறோம், ஆண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியான முறையில் நமக்கு தீர்த்திடலாம். ரைட். இப்ப அடுத்து என்ன பண்றோம், நம்ம கணுக்கால அழுத்துறோம்.
கணுக்காலை வந்து மேலிருந்து கீழே, கீழேருந்து அப்படியே மேலே அழுத்திட்டு வரணும். கையை பிரிச்சுக்கிட்டு செமி சர்க்கிளாக கீழேருந்து மேலாக, மேலிருந்து கீழாக அழுத்தம் கொடுக்குறோம். அழுத்திட்டு என்ன பண்ணுறோங்க, உடனே விட்டுறல, அப்படியே இந்த சைடை அழுத்தணும், விட்டுட்டோம். ஆனால் கணுக்கால் என்ன பண்ணுறோம்? மசாஜ் பண்ணுறோம். ஏன்னா அந்த கணுக்காலை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க 7 நாளமில்லா சுரப்பிகளோட நரம்புகள் அங்கே தான் நூல் கண்டு முடிச்சு மாதிரி இருக்குன்றாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நூல் கண்டு முடிச்சு முடிச்சா இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இப்படி மசாஜ் பண்ணுறோம். உடனே அந்த கணுக்காலில் எவ்வளோ நரம்புகள் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 5040 நரம்புகள் ஆரம்பிக்குதுங்க கணுக்காலில். 5040 நரம்புகள், 72,000 நாடி நரம்புகளில் 5040 நரம்புகள் ஆரம்பித்து அப்படியே பின்பக்கமாக வந்து 40 நரம்புகள் மூலாதாரத்தோட கனெக்ட் ஆகுது. 40 நரம்புகள் மட்டும் மூலாதாரத்தோட கனெக்ட் ஆகுது. 5000 நரம்புகள் அப்படியே வந்து கண்ண பகுதிகளில், ரெண்டு கண்ண பகுதிகளில் கனெக்ட் ஆகுது. இந்த இடத்துக்கு இந்த நரம்புக்கு பேர் வந்து ட்ரைஜோமினால் நர்வ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. கன்னத்துல சுருக்கம் வரக்கூடாது, என்றைக்கும் நீங்கள் இளமையாக இருக்கணும்னா இந்த கணுக்கால் அழுத்தி விட்டு மசாஜ் பண்ணுறது பண்ணணும். இப்போ ட்ரைஜோமினால் நர்வ் சிஸ்டம்னு சொல்கிறாங்க. முகவாதம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஏன்னா நீங்கள் முகவாதம்னா என்னென்னா தனியாக வாதம்னு இருக்குது, பக்கவாதம்னு இருக்குது, முகவாதம் தனியாக இருக்குது. முகத்துக்கு மட்டும் வரும், வாயெல்லாம் அப்படி கொண்டுட்டு போயிடும், கண்ணு நல்லா குத்தி போயிடும். அவங்களோட பேக் ஹிஸ்ட்ரி, அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தையில நிறைய கன்னத்தில் அடி வாங்கியிருப்பாங்க. கன்னத்தில் வேகமாக அரையக்கூடாது. குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க பெரியவங்க, கன்னத்தில் அரையாத கன்னத்தில் அரையாதம்பாங்க நம்ம பெரியவங்க. அரைஞ்சாங்கன்னா என்ன ஆகும்னா இந்த இடத்துல வலமூர்த்தி காலம்னு ஒரு வர்மம் இருக்குது, அந்த அடியை உள்வாங்கி வச்சுக்கும். வச்சுக்கிட்டு ஒரு 40-45 வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி குளிர்காலங்கள் வரும்போது இல்லை உங்கள் கிரகநிலைகள் ப்ராப்ளமாக இருக்கும்போது என்ன ஆகிடும், பேராலிசிஸ் முகவாதம் வந்துடும், ஒரு சைடாக போயிடுங்க.
ஒரு சைடாக போயிடும்.
இந்த பேராலிசிஸ் முகவாதம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ட்ரைஜோமினால் நர்வ் சிஸ்டம் நமக்கு நீங்கள் ரொட்டேட் பண்ணும்போது வரும். இதை எல்லாத்தையும் விட நாங்கள் பயிற்சியில் முதல்ல சொன்னோம், உடற்பயிற்சியில் தவத்தோட டெக்னிக்ஸ் வச்சிருக்காரு சாமிஜி. இந்த கணுக்காலை அழுத்தி விட்டு நீங்கள் நல்லா சுற்றி விட்டீங்கன்னா, இது யோகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா அவேக்னிங் ஆஃப் குண்டலினி சக்தி, உங்கள் குண்டலினி சக்தியை எழுச்சி பெற செய்யும் தவம் சூப்பராக கிடைக்கும். தவம் நல்லா வரணும், உங்களுக்கு உட்கார்ந்த உடனே தவம் நல்லா வரணும் அப்படின்னா இந்த கணுக்கால் பகுதியை நல்லா அழுத்தி விட்டு ரொட்டேட் பண்ணி விடணும்.
அதான் 40.
இது முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கணுக்காலை பிடிச்சிக்கிட்டு கீழ் நோக்கி 5 ரொட்டேஷனு, மேல் நோக்கி 5 ரொட்டேஷன், திரும்ப கீழ் நோக்கி 5 ரொட்டேஷன். நம்ம என்ன பண்ணுறோம், கணுக்கால் உடம்பெல்லாம் ஆடக்கூடாது, கால்கள் மட்டும் நல்லா ரொட்டேட் பண்ணணும். அப்போ பாருங்க காலை எப்படி பிடிக்கணும்.
பாருங்க, இந்த காலை இந்த காலை பிடிக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா,
கரெக்டாக பிடிச்சிருக்காங்க ஐயா, கரெக்டாக பிடிச்சிருக்காங்க, கரெக்டாக பிடிச்சிருக்கீங்க.
நீங்கள் வந்து வெளிப்புற காலை சரியாக பிடிக்கல, இந்த வெளிப்புற 4 வர்மத்தை சரியாக ஆக்டிவேட் பண்ணல, உள்காலை சரியாக அழுத்தலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த கடைசியாவது சரியாக பிடிங்க. பாருங்க, காலை பிடிக்கும் பொழுது இது பாருங்க, இந்த உள்ளங்கால் வெள்ளை வர்மம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துக்கணும். பாருங்க,
கரெக்டாக உங்களுக்கு எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ஆகும்.
அங்கே எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சுண்டிகை இடங்கள், விருத்தி இடங்கள், படக்கால் வர்மம், சன்னி வர்மம் எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம், நகக்கண் வர்மம் எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம் பாருங்க. அப்ப இந்த முறையில தான் பிடிக்கணும். இப்படி லாக் பண்ணி பிடிச்சி, இது வந்து லாக்கிங் பாயிண்ட்
நிறைய பேர் இப்படிலாம் பிடிக்கிறீங்க, அப்படி பிடிக்கக்கூடாது. மேலே வந்து இப்படி பிடிச்சி இப்படி பிடிக்கும்போது
பண்ணிட்டு உடம்பெல்லாம் சுத்தவே கூடாது. பாருங்க, இந்த டோ மட்டும்தான் சுத்தணும், வேற எந்த பார்ட்டும் அசையக்கூடாது உடம்புல.
கீழே 5, கிளாக் வைஸ் 5, ஆன்டி கிளாக் வைஸ் 5, திரும்ப என்ன பண்ணணும்? கிளாக் வைஸ் 5. இப்போ பாருங்க, இப்போ எல்லா பாயிண்ட் விட்டது அத்தனையும் பிடிக்கல நம்ம இதில். இந்த முறையில் பண்ணணும். இதை முடிச்சோன்னே அடுத்தது என்ன பண்ணணும்? இப்போ காலை வந்து எப்படி அழுத்தி விடணும்?
அழுத்தி விடணும்.
நிறைய கேப்பை விட்டுருப்போம் பாருங்க, நல்லா அப்படி பிடிச்சிக்கணும்.
4 விரல் முன்னாடி இருக்கணும், ஒரு விரல் கட்டை விரல், 2 விரல் உள்ளங்காலில் இருக்கணும்.
அப்படி வச்சு அழுத்திக்கிட்டு இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
கெண்டை சதையை தான் அழுத்தணும். இந்த முன்பக்கம் எலும்பு அழுத்தக்கூடாது, உள்பக்கம் தான் அழுத்தணும்.
இந்த பகுதி தான் அழுத்தணும். அழுத்த வேண்டிய பகுதி இந்த பகுதி தான். இந்த பகுதிக்கு கீழ்ப்பக்கம், இந்த பகுதிக்கு கீழ்ப்பக்கம். இப்போ அவங்கவுங்க கையால் இதை வந்து மெஷர் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டியை சுற்றி எப்படி 16 விரல் சொன்னோமோ, இந்த காலில் இருந்து பின் கால், இந்த ஆசன வாய் சொன்ன பாருங்க, கான்ஸ்டிபேஷன் வராமல் இருக்கிற இடம், இந்த இடத்துல இருந்து இந்த உள்தொடை வர்மம், இந்த தொடை முடிகின்ற இடம், இது வரைக்கும் வந்து சரியா வந்து 20 விரல் இருக்கும். 4, 8, 12, 16, 20, 20 விரல் இருக்கும் அவங்கவுங்க கையால் அளந்தீங்கன்னா. இந்த 20 விரல் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்படி நீங்கள் அழுத்தும் பொழுது முதல் 4 விரல் sciatica nerve system problem, spinal cord சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்த 4 விரல் பிரெயின் ஹெமராய்டு, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்த 4 விரல் வெரிகோஸ் வெயின், நரம்பு சுருள் வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்த 4 விரல் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்த 4 விரல் பெரிபெரல் ஹார்ட், இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அப்ப நீங்க சரியா பிடிக்கணும் இந்த பாயிண்ட்டை. கையை இப்படி முன்னாடி வைக்கக்கூடாது. முன்னாடி வச்சீங்கன்னா இங்கெல்லாம் எலும்பு தான் இருக்கு. எலும்பு அழுத்தி there is no use. இந்த மசில்ஸை தான் உள்பக்கம் இப்படி இழுக்கணும். இப்படி பாருங்க, நல்லா அப்படி உள்பக்கம் இழுக்கணும். இப்படி இது கீழே இருந்து மேலே மட்டும்தான் போகணும், மேலே இருந்து கீழே ரிவர்ஸ் வர கூடாது. இது ரெண்டும் சொல்லிட்டு சொல்லு.
இப்போ இந்த அழுத்திட்டே வரும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு சயாட்டிக், அடுத்தது பிரைன் ஹெமராய்டுக்கு அழுத்தணும், அடுத்தது நரம்பு சுருள் வெரிகோஸ் வெயின்க்கு அழுத்தணும். அடுத்த 4 விரல் பார்த்தீங்கன்னா டாப்லர் வெயின் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. டாப்லர் வெயின் சிஸ்டம். இந்த டாப்லர் வெயின் சிஸ்டம் என்னன்னா, ஒரு 60 70 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு, இல்லை தொடர்ச்சியாக பிபி டேப்லெட் எடுக்கிறவங்களுக்கு, பிபி மாத்திரை ரொம்ப வருஷமாக எடுக்கிறன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்கும். கொஞ்சம் படி ஏறினா மூச்சு வாங்கும், கொஞ்சம் தூரம் நடந்தால் மூச்சு வாங்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அவங்க டாக்டர் கிட்ட போனீங்கன்னா லங்ஸில் நீர் இருக்குது, நீங்கள் ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தான் தண்ணி குடிக்கணும்னு கண்டிஷன்ஸ் போடுவாங்க. அது என்னென்னா, உங்களுக்கு மைட்ரல் வால்வு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை டாப்லர் ப்ராப்ளம் இருக்குன்னுவாங்க. இதுக்கு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. எங்கே ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க? 2 காலை தான் ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. இது ஒரு ஸ்கேனுக்கு வந்து ஒரு காலுக்கு 8000 ரூபாய் ஆகுதுங்க, 2 காலுக்கு 16,000 ஆகும். காலை வந்து ஸ்கேன் மிஷினில் விட்டாங்கன்னா அதோட ரிப்போர்ட் எங்கே இருக்கணுங்க? காலை தானே ஸ்கேன் பண்ணுறாங்க, காலில் தானே வரணும். ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா லங்ஸில் காமிக்கும். லங்ஸில் அங்கங்கங்க பிளட் நோட்ஸ் தெரியும், குட்டி குட்டி குட்டியாக பிளட் நிற்கும்.
அந்த நோட்ஸ் என்ன ஆகணும், அப்படியே நின்று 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 உங்களுக்கு மூச்சு திணறலை உண்டு பண்ணும். கட்டி, ரத்த கட்டிகள், நோட்ஸ்னா குட்டி குட்டியாக கட்டியாகி பிளட் அப்படியே அங்கே கிளாட் ஆகி நிற்கும். அப்படி நிற்கும் போது உங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சாக்ஸ் எழுதி கொடுப்பாங்க. அந்த சாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6000லேருந்து 13,000 வரைக்கும் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி விற்கிது. அந்த சாக்ஸை லைஃப் லாங் நீங்கள் எப்படி வெரிகோஸ் வெயினுக்கு போடுறீங்களோ அந்த மாதிரி போட சொல்லிடுவாங்க. அதனால இது நமக்கு நல்ல ஒரு சிம்டம்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிபி மாத்திரை எடுக்கிறவங்க காலில் உங்களுக்கு கணுக்கால் இந்த கெண்டைக்கால் பகுதியில் ரெட் கலர் பேச்சஸ் வந்ததுன்னா தயவு செஞ்சு டாக்டரை போயிட்டு கன்சல்ட் பண்ணுங்க. உங்கள் மாத்திரை ஏதாவது மாற்றணுமா, என்ன நடக்குதுன்னு பாருங்க. மூச்சு பயிற்சி, நான் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அவங்க நல்லா பண்ணணும். பிளட் நோட்ஸ் ரெட் ரெட்டாக பேச்சஸ் தெரியும் காலில். அது என்ன ஆகுதுன்னா பிளட்டு மேலே தள்ளலைன்னு அர்த்தம். இது வந்து டாப்லர் வெயின் ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு. அடுத்த 4 விரல், கடைசி 4 விரல் பார்த்தீங்கன்னா பெரிபெரல் ஹார்ட்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட எத்தனை ஹார்ட் இருக்குங்க? நம்ம ஒன்றுன்னு நினச்சிருக்கிறோம். நம்மக்கிட்ட 3 ஹார்ட் இருக்குதுங்க. இந்த ஹார்ட் என்ன பண்ணுதுன்னா மேலேருந்து ரத்தத்தை கீழ் நோக்கி ஈஸியாக தள்ளுது. ஆனால் இந்த பெரிபெரல் ஹார்ட்ன்றது இந்த கெண்டை சதையில் இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா புவியீர்ப்பு சக்திக்கிட்டேருந்து போராடி மேல் நோக்கி பிளட்டை தள்ளுது. அதனால தான் டாக்டர் சொல்றாங்கங்க, சுகர் இருந்தாலும் பிபி இருந்தாலும் வாக்கிங் போங்க, வாக்கிங் போங்க. நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு கெண்டை செதற அதனால இந்த பெரிபெரல் ஹார்ட் வேலை செய்யும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பெரிபெரல் ஹார்ட் என்ன பண்ணுது, எதிர்த்து போராடி ரத்தத்தை மேல் நோக்கி தள்ளுது. அதனால தான் காலை பிடிச்சி விடுறது மேல் நோக்கி மட்டும்தான், கீழ் நோக்கி கிடையாது. மேல் நோக்கி மட்டும்தான் தள்ளணும். நீங்கள் பெரிபெரல் ஹார்ட்னு போட்டு பாருங்க, உங்களுக்கு வரும். அந்த டீட்டெயில்ஸ் கூகுளில் வருது. இப்போ நல்லா அழுத்தி விடணும். அப்போ 2 கால்களும் இந்த முறையில் நீங்கள் அழுத்தி விடணும். நம்ம கால் அழுத்தி விடுறது 40 நிமிஷம் வாக்கிங் போனதுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம கால் பயிற்சியை ப்ராப்பராக அழகாக செய்யணும். கடைசி பயிற்சி கிட்னி மசாஜ் நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். கிட்னி மசாஜுக்கு விளக்கங்கள் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். லஞ்ச் பிரேக் ஐயா விட சொல்லியிருக்கிறாங்க. வஜ்ராசனத்தில் உட்காரணும். கால் அழுத்தும் போது என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. இந்த கணுக்காலை சுற்றி வெஜினா இருக்குது, பைல்ஸ் ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுது. ஆணுறுப்பு, பெனிஸ், வெஜினா, ப்ராஸ்டேட் ஆக்டிவேட் ஆகுது. அந்த அழுத்திட்டு போகிறோம்ல, நம்ம அழுத்தி பண்ணும்போது என்னெல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. சயாட்டிக் நர்வு எங்கே வருது, லிம்போ கிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் சுரப்பிகளுக்கான கிளான்ஸ் இருக்குது. ஸ்பைனுக்கு எங்கே அழுத்துறோம், லோயர் லம்பாடுக்கு எங்கே அழுத்துறோம்லாம் இந்த படத்தில் கொடுத்துருக்குது. இதை தான் நம்ம காலில் பிடிச்சி விடுறதுல நம்ம செய்கிறோம். அடுத்தது கிட்னி மசாஜ் செய்கிறோம். வஜ்ராசனத்தில் உட்காரணும். இடது கால் கட்டவிரல் மேலே வலது கால் கட்டவிரல் பெருவிரல் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் சாதாரண யோகாசனம் பண்ணும்போது கால் விரல் மேலே இருக்க வேண்டாம், நம்ம பயிற்சிக்கு இருக்கணும். ஏன்னா உயிரோட இணைந்த பயிற்சி. இடது கால் மேலே வலது கால் வைக்கும்போது உயிர் ஓட்டம் சீராக இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி வைக்கணும். கைகள் நல்லா மேலே போய் எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போகணுமோ கொண்டு போய் இந்த பள்ள பகுதியை மேலேருந்து கீழே அப்படியே தேய்ச்சி விடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி முன்னாடிலாம் தேய்ச்சிட்டு வருவாங்க, தொட வரைக்கெல்லாம் தேய்க்க வேண்டியதில்லை.
பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் தேய்ச்சா போதும். இப்படி தேய்க்கும் போது, ஏன்னா ஏன் வஜ்ராசனத்தில் உட்காந்து செய்யணும்? நம்ம கிட்னி பிளாடர் தான் முன்னாடி இருக்குது, கிட்னி பின்பக்கம் தான் இருக்குது. கிட்னியில் கல் வந்தால் இங்கே தானே வலிக்குது. அப்போ இங்கே தான் நம்ம தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விடுறது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா பூனல் வர்மம், வாயு காலம், கச்சை வர்மம், நங்கனாம்பூட்டு, ஆணி காலம்னு வர்ம புள்ளிகள் இருக்குது. பின் முதுகு தண்டுவடத்தில் அத்தனை வர்மம் இருக்குங்க. நீங்கள் இப்படி தேய்ச்சி விடும்போது டைஜஷன் ப்ராப்ளம் சரியாகும். செய்யறது கிட்னிக்கு, ஆனால் உங்கள் டைஜஷன் சிஸ்டம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் நிறைய இருக்குங்க, எனக்கு எது கழிச்சிட்டு வந்துட்டே இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த பயிற்சி நல்லா செய்யலாம். என்னால் வஜ்ராசனத்தில் உட்கார முடியலங்க, நான் சுகாசனத்தில் உட்காந்து செய்யலாமா? சுகாசனத்தில் உட்காந்து செய்வதை விட நீங்கள் இந்த மாதிரி சேர் போட்டு உட்காந்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் சுகாசனத்தில் உட்காந்தீங்கன்னா உங்கள் அப்டமன் அழுந்தி கிட்னி பொசிஷனில் இருக்காது. அதை விட நீங்கள் நேராக இப்படி சேரில் இதே பொசிஷனில் உட்காரும்போது ஓரளவு கிட்னி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். உங்களுக்கு செய்யும்போது பலன்கள் நல்லா கிடைக்கும். முடியாதவங்க நீங்கள் இந்த மாதிரி சுகாசனத்தை விட சேரில் கொஞ்சம் ஸ்டூலோ சேரை போட்டு கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காந்து செய்யுங்க. மேக்சிமம் வஜ்ராசனம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ இது பண்ணும்போது பூனல் வர்மம், வாயு காலம், கச்சை வர்மம், நங்கனாம்பூட்டு, ஆணி காலம்னு சொல்லுவாங்க.
பாருங்க, ஸ்பைனல் கார்டுடைய நடு வரைக்கும் 4 4 விரல் வந்து பிடிக்கணும்.
4 விரல் நல்லா பின்பக்கம் பிடிக்கணும், பின்னாடி இருந்து நல்லா மசாஜ் பண்ணணும். சும்மா துணியை துடைக்கக்கூடாது, நல்லா அழுத்திக்கிட்டு வரணும்.
சென்டர்ல இருக்கு
நீங்கள் அழுத்தி பண்ணீங்கன்னா மைல்டாக இருந்ததுன்னா கல் அந்த கிட்னி மசாஜ்லேயே நல்லா கரைஞ்சிடும், மேலேருந்து கீழே.
உடலுடைய முழு பலத்தை இங்க உங்களுடைய முழு ஸ்ட்ரென்த் இங்க
சரிங்களா? இப்போ கிட்னி மசாஜ் முடிச்சிட்டாரு. இப்போ ஐயா இறங்க போகிறாங்க. கீழே எப்படி இறங்கணும்? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் அப்படி திரும்பி உட்காருங்க.
ரைட். இப்போ கிட்னி மசாஜ் முடிச்சிட்டார். இப்போ நம்ம பொதுவாக பயிற்சியும் போது என்ன பண்ணுவோம்? அப்படியே அடுத்தது என்ன பண்ணுவோம்? நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்? கிட்னி மசாஜ் முடிச்சோன்னா கீழே இறங்கிடுவோமா? நரம்பு தசை நரம்பு மூச்சு பயிற்சி ஆரம்பிப்போம் இல்லையா? சரி, இப்போ வஜ்ராசனத்தில் கீழே இறங்கும்போது எப்படி இறங்குவோம் நம்ம? ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே பெண்கள் வஜ்ராசனத்திலேருந்து இறங்கும் பொழுது ரெண்டு கைகளையும் லெஃப்டில் வச்சுட்டு லெஃப்ட் தொடையை கீழே இறக்கணும் ஃபஸ்ட்டு. அவ்வளோதான், இறங்கிடணும். ஏன்னா அப்போ தான் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு பாதுகாப்பு, இரண்யா பிரச்சனை லைஃப் லாங் வராது, ஓவரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து அந்த சினை முட்டை கரு மாதம் மாதம் வர்றது சரியான முறையில் வரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆண்கள் வஜ்ராசனத்திலேருந்து உட்காரும் பொழுது வலது பக்கமாக ரெண்டு கையை வச்சுக்கிட்டு வலது பக்கமாக தான் கீழே இறங்கணும். அப்படி வலது பக்கமாக கீழே இறங்கும் பொழுது இறங்கிடுங்கய்யா, இறங்கிடுங்க, ரைட் சைடு தொடையை இல்லை தொடையை ரைட் சைடில் கீழே இறங்கிடுங்க, அவ்வளோதான். இறங்கி அப்புறம் சுகாசனத்துக்கு வந்துருங்க, அவ்வளோதான். ஆண்கள் வஜ்ராசனத்திலிருந்து வலது பக்கம் உட்காந்துட்டாங்கன்னா prostate gland will work properly, semen counting சரியான முறையில் இருக்கும். ஆண்களுக்கு, வயசான ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கிளாண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, ஹைட்ரசல் இரண்யா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அப்போ வஜ்ராசனத்துல இறங்கும்போது பெண்கள் எங்க இறங்கணும்? இடது பக்கம். ஆண்கள், அப்போ ஆண்கள் எந்த பக்கம்? Right side. அப்ப என்ன அர்த்தம்? அப்போ ஆண்கள் ஆல்வேஸ் ரைட்.
ஆண்கள் ஆல்வேஸ் ரைட், ரைட் தானே? ஆண்கள் ஆல்வேஸ் ரைட் தானே? ரைட், ஒத்துக்க மாட்டீங்களா? ரைட். அப்போ என்ன பண்ணணும்? இப்போ கால் பயிற்சி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம லஞ்ச் பிரேக் போக போகிறோம். அப்போ நாளையிலிருந்து நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நமக்கு வராமல் இருக்கணும்னு சொன்னால் நம்ம அடுத்தவன் காலை பிடிக்க வேண்டாம், நம்ம காலை மட்டும் நம்ம பிடிச்சாலே போகிறோம். ஆனால் புருஷன் சொன்னார்னா காலை பிடிக்கணும். பிடிக்க மாட்டோமா? ஏன் பிடிக்க மாட்டோம்? As per astronomy, as per astrology, வானியல் ஜோதிடம் ரெண்டு சயின்ஸும் அதுதான் சொல்லுது. ரெண்டுத்து பிரகாரம் ஏன் வந்து பெண்கள் கணவன் காலை பிடிக்கணும், கணவன் பெண் காலை பிடிக்கக்கூடாது, மனைவி காலை பிடிக்கக்கூடாது? அது வந்து ப்ரொசீஜர் சயின்ஸ் பிரகாரம். என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய கைகளில் எப்பொழுதும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகம், ஆண்களுடைய கால்களில் எப்பொழுதும் சனியினுடைய ஆதிக்கம் அதிகம். இந்த சனி கட்டுப்படும் ஒரே கோள் சுக்கிரனுக்கு மட்டுமே. அப்போ அதனால தான் பெண்கள் கணவர் காலை அழுத்தணும். அப்படி மாத்தி அழுத்தினா எல்லாமே உல்டாவா மாறிடும். வாழ்க வளமுடன். இப்ப லஞ்ச் பிரேக் போகலாம். முடிச்ச உடனே நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி. வாழ்க வளமுடன்.